Hi everyone. ஆப்பிரிக்காவின் சேகுவேரா என்று அழைக்கப்படும் இப்ராஹிம் traore மேற்கத்திய ஊடகங்களுக்கும் சவால் விடும் வகையிலும் ஆப்பிரிக்காவிலே பர்கினா ஃபேசோ நாட்டினை கட்டி எழுப்புவதில் மும்முரமாக செயற்படும் ஒரு வீரனாக, இளம் தலைவராக செயற்படுபவரே இந்த இப்ராஹிம் traore. ஆப்பிரிக்கா என்றாலே பலருக்கும் ஞாபகம் வருவது ஏழ்மை, வறுமை, வறட்சி, உண்பதற்கு கூட உணவுகள் இன்றி, ஒழுங்கான வீட்டு வசதிகள் கூட இன்றி, நீர் வசதிகள் கூட இன்றி வறுமையில் வாழும் மக்களே ஆப்பிரிக்கா என்றாலே ஞாபகம் வரும். என்றாலும் இந்த அனைத்தையும் மாற்றி எழுதிய ஒருவராக பர்கினா ஃபெசோவாவை மிக பெரும் வளர்ந்து வரும் நாடாக மாற்றுவதில் மும்முரமாக செயற்படும் தலைவராக முப்பத்தி ஏழு வயதுகளை உடைய இப்ராஹிம் செயற்பட்டு வருகின்றார். உலகிலே வளமான கண்டமாக காணப்படும் ஆப்பிரிக்கா மேற்கத்தியத்தின் சுரண்டல் காரணமாக அங்கே இருந்த அனைத்து வளங்களும் சுரண்டப்பட்டு வறட்சியான வறண்ட வளையமாக ஆப்பிரிக்கா மாற்றப்பட்டு இதுவரைக்கும் மாற்றப்பட்டு வருகின்றது. அங்கே இருக்கும் வளங்களை மேற்கத்தியங்கள் சுரண்டும் நிலையில் அங்கே உள்ள மக்கள் அடிமையாகவே வாழ்ந்து வருகின்றனர். இவை அனைத்திற்கும் சாவுமணி அடித்ததாக மாற்றத்தை ஏற்படுத்தியவராக இப்ராஹிம் traore காணப்படும் நிலையில் இந்த நாட்டில் இந்த இரண்டு வருடங்களில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். இவர் தொடர்பாகவும் இவரின் மாற்றம் தொடர்பாகவும் பார்ப்பதற்கு முன்னர் Thani Oruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். ஆப்பிரிக்கா கண்டம் அனைவருக்கும் ஞாபகம் வருவது சில விடயங்களே. வறுமை, பட்டினி, ஏழ்மை, வறட்சி என்ற வார்த்தைகளே ஆப்பிரிக்கா என்றால் ஞாபகத்திற்கு வரும். அங்கே வாழும் மக்களுக்கு ஒழுங்கான சுகாதார கல்வி வசதிகள் கிடையாது, ஒழுங்கான வீடுகள் கிடையாது, கழிப்பறை கூட கிடையாது. வறுமையில் பட்டினியில் வாழும் சிறுவர்கள் வறுமையில் பட்டினி காரணமாக சிறு வயதிலே உயிரிழப்புகள் ஏற்படுகின்றது. உயிர் வாழும் காலமும் மிக குறைந்ததாக காணப்படுகின்றது. அங்கே சுதந்திரம் கிடையாது, யுத்தம் நடைபெறுகின்றது, இராணுவ புரட்சிகள் நடைபெறுகின்றது. இவ்வாறான வார்த்தைகளே ஆப்பிரிக்கா என்றால் அனைவருக்கும் ஞாபகம் வரும். ஆப்பிரிக்க நாடுகளே இந்த உலகில் மிக பெரும் வளமான நாடுகளாக காணப்பட்டது, இன்றும் காணப்படுகின்றது. என்றாலும் இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு முன்னர் வரைக்கும் பல மேற்கத்திய நாடுகள் ஆப்பிரிக்காவை ஆட்சி செய்த நிலையிலே அங்கே இருந்த வளங்கள் சுரண்டப்பட்டு சுரண்டப்பட்டு மேற்கத்தியம் வளமான நாடுகளாக மாற்றப்பட்டது. ஆப்பிரிக்க நாடுகள் வளம் இல்லாத வறுமையான வறண்ட வலயங்களாக மாற்றப்பட்டிருந்தது. என்றாலும் இவ்வாறான நாடுகளை மாற்றியவர்களாக லிபியாவை சேர்ந்த கடாபி போன்றவர்கள் காணப்பட்டாலும் அவரையும் மேற்கத்தியம் இறுதியிலே தூக்கி எறிந்திருந்தது. அதே மக்களால் துரத்தப்பட்டு மீண்டும் லிபியாவிலே வறுமையான நிலையை ஏற்படுத்தியிருந்தனர். இவ்வாறான நிலையிலே பாக்கினா ஃபெசோவா என்று அழைக்கப்படும் ஆப்பிரிக்காவின் ஒரு சிறிய நாடு. இந்த நாட்டிலே தற்பொழுது இரண்டு வருடங்களாக இளம் தலைவராக முப்பத்தி ஏழு வயதுகளை உடைய இராணுவ வீரராக இராணுவ தலைவராக செயற்பட்ட இப்ராஹிம் traore என்பவர் செயற்பட்டு வருகின்றார். இந்த இரண்டு வருடங்களில் மாத்திரம் இந்த நாட்டிலே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம், சுற்றுலாத்துறை என பல துறைகளிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த நாட்டை வளமான நாடாக மாற்ற வேண்டும், இந்த நாட்டு மக்கள் வளமாக வாழ வேண்டும், இந்த நாட்டு மக்களின் வறுமைகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையுடன் முப்பத்தி ஏழு வயதுகளையுடைய இப்ராஹிம் செயற்பட்டு வருகின்றார். இதற்காக இவர் மேற்கத்திய நாடுகளின் ஊடகங்களுக்கும் சவால் விட்டிருந்தார். கல்வி கற்ற ஒரு தலைவராக, ஆப்பிரிக்காவில் ஆங்கிலம் தெரிந்த ஒரு தலைவராகவும் செயற்படும் இப்ராஹிம் என்பவர் மேற்கத்திய ஊடகங்களுக்கு சவால் விட்டிருந்தார். எமது நாட்டை பற்றி எமக்கே தெரியும், எமது நாட்டை பற்றி பொய்யான தகவல்களை, எமது நாட்டின் நிலைமைகள் பற்றி பொய்யான தகவல்களை நீங்கள் மேற்கத்திய நாடுகளுக்கு மேற்கத்திய ஊடகங்கள் வழங்க தேவையில்லை. எமது நாட்டை கட்டியெழுப்ப வேண்டியது எமது பொறுப்பு, அதனை நாங்களே செய்வோம் என்ற வார்த்தைகளுடன் இதன் பின்னராவது மேற்கத்திய நாடுகள் இந்த நாடுகளிலே தலையிடாமல், ஆட்சியிலே தலையிடாமல், இராணுவத்திலே தலையிடாமல் இந்த நாடுகளை சுதந்திரமாக வாழ்வதற்கு இந்த நாடுகளின் பொருளாதாரத்திலே கை வைக்க கூடாது என்று கூறியிருந்தார். உண்மைதான், இந்த நாடுகளில் இல்லாத வளங்கள் கிடையாது. பல நாடுகளில் எரிவாயு, பெட்ரோலியம் என்பன காணப்படுகின்றது. தங்கம், வைரம் என உலகிலே அதிக மதிப்பு கொண்ட பொருட்கள் காணப்படுகின்றது. இங்கே தான் அனைத்து வளங்களும் உருவாகின்றது. என்றாலும் இந்த மேற்கத்தியம் செய்யும் செயற்பாடு என்னவென்றால், இங்கிருந்து அனைத்து வளங்களையும் சுரண்டி இந்த நாட்டு மக்களையே அடிமையாக அங்கே பயன்படுத்துகின்றனர். இதனையே இந்த தலைவர் எதிர்க்கின்றார். இதனை நீங்கள் செய்யாவிட்டாலே எமது நாடு வளர்ந்துவிடும் என கூறுகின்றார். அதனையே தற்பொழுதும் செய்து வருகின்றார். வேகமான ரயில்வே பாதைகளையும் ரயில்வேயையும் அமைத்துள்ளார். விமான நிலையங்களை அமைத்துள்ளார். கல்வி கூடங்கள், பல்கலைக்கழகங்களை அமைத்துள்ளார். இந்த சிறிது காலத்திலே சுகாதாரத்துறையில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். இராணுவத்தில் மாற்றத்தை, புரட்சியை ஏற்படுத்தியுள்ளார். இவ்வாறு பல செயற்பாடுகளை செய்து இந்த நாட்டை வளம் மிக்க நாடாக, வளமான நாடாக மாற்றி வருகின்றார். இது வெறும் இரண்டு வருடங்களில் செய்யப்பட்ட மாற்றமாக காணப்படுகின்றது. சேகுவேரா இவ்வாறு புரட்சிகரமான தலைவராக புரட்சிகளை செய்து அந்த நாட்டின் இன்று வரைக்கும் உயிரிழந்தாலும் தலைவனாக போற்றப்படும் ஒருவராக, உலகிலே கொண்டாடப்படும் ஒரு தலைவராக சே என்று அழைக்கப்படும் சேகுவேரா செயற்பட்டாரோ, அதே போன்றே ஆப்பிரிக்கா கண்டத்தின் கருப்பின சேகுவேராவாக இந்த இப்ராஹிம் traore செயற்பட்டு வருகின்றார். இவருடைய செயற்பாடுகளும் காணப்படுகின்றது. சினிமா பாணியில் கூறுவதாக இருந்தால் தமிழ் திரைப்படமான முதல்வன் திரைப்படத்தில் அர்ஜுன் எவ்வாறு ஒரு நாள் முதல்வராக செயற்படுவாரோ, ஒரு நாள் முதல்வராக செயற்பட்டு செய்த சேவைகளையே பாக்கினா வேசோவில் இப்ராஹிம் traore செய்து வருகின்றார். தொடர்ச்சியாக இரண்டு வருடங்களாக நாட்டை சுத்தப்படுத்துபவராகவும், நாட்டை ஊழலிலிருந்து சுத்தப்படுத்துபவராகவும், நாட்டை கட்டியெழுப்புபவராகவும், அரசியல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடியவராகவும் செயற்பட்டு வருகின்றார். மிக பெரும் சேவையாக அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்து இந்த இப்ராஹிம் traore செயற்பட்டு வருகின்றார். இவருடைய மாற்றம் அனைத்து ஆப்பிரிக்க நாடுகளிலும் உருவாகுமாக இருந்தால் அனைத்து ஆப்பிரிக்க நாடுகளும் மிக பெரும் வளர்ச்சி ஏற்படும். என்றாலும் அவற்றை தடுப்பதற்காக அந்த நாட்டின் வளங்களை சுரண்டும் செயற்பாடுகளிலேயே தொடர்ச்சியாக மேற்கத்திய அமெரிக்க நாடுகள் செயற்பட்டு வருகின்றது. எனவே இந்த இப்ராஹிம் traore ஆப்பிரிக்க நாடுகளுக்கு முன்னுதாரணமாக முன்மாதிரியாக செயற்பட்டு வருகின்றார். என்றாலும் அவருடைய உயிருக்கும் அச்சுறுத்தல் காணப்படுவதாகவே கூறப்படுகின்றது. இவ்வாறான தலைவர்கள் வாழ வேண்டும். இவர்களாலேயே மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும். வறுமையான வறட்சியான வறண்ட வலயங்கள் கூட நாளை செழிப்பான நாடுகளாக மாற்றப்படும். பொறுத்திருந்து பார்ப்போம் இப்ராஹிம் ட்ரோரின் செயற்பாடுகள் இன்னும் என்னென்ன மாற்றங்களை இந்த நாட்டிலே ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ராஹிம் ட்ரோரிற்கு தனியொருவனின் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.